தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக S T R சாமுவேல்ராஜ் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பெண்களின் பெருமையை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் வைத்து மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. பள்ளி மாணவிகளின் தமிழக வீர விளையாட்டான சிலம்பம், வாள்வீச்சு ஆகியவையும் நடைபெற்றது. பரதம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் இதில் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் S T R சாமுவேல்ராஜ் கலந்து கொண்டு பல்வேறு விதமான போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர் மற்றும் மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இதில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் அந்த குழந்தைய பார்த்து பார்த்து அலங்கரிக்கிறதுல ஒவ்வொரு பெற்றோர்களும் இதுல வந்து பொருளாதார ரீதியா ஹையா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மிகவும் பொருளாதாரத்துல பின்தங்கினவங்களா இருந்தாலுமே அவங்களோட நிலைமைக்கு தக்க அந்த குழந்தைங்களை அவ்வளோ அழகா அலங்கரிச்சு என்னென்ன கிளாஸஸ் உண்டோ எல்லா இடத்துக்கும் அந்த குழந்தைங்களை அனுப்புறோம். அதே போல எல்லா பொன் குழந்தைங்களும் டிஃபால்ட்டா இன்பார்ன், அதாவது பிறவிலேயே அவங்களுக்கு அதெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன கற்றுக் கொடுத்தாலும் அந்த குழந்தைங்க வந்து அவ்வளோ அழகா கத்துக்கிறாங்க. அதுக்கு சாட்சி நம்ம இங்க நிறைய பார்த்தோம். சின்ன குழந்தைங்க நல்லா அழகா ஆடினதா இருக்கட்டும், சிலம்பம் பயிற்சி பண்ணதா இருக்கட்டும், அந்த அளவுக்கு நம்ம டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சொல்ற அளவுக்கு நம்ம கையிலேயே அந்த குழந்தைங்களை என்னெல்லாம் வித்தைகள் கற்றுக் கொடுக்க முடியுமோ கற்றுக் கொடுக்குறோம். அது எந்தெந்த கிளாஸஸ் நம்ம கற்றுக் கொடுக்குறோமோ அதை விட நடைமுறையில் இருக்கக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், மனிதர்களை பற்றியான செயல்பாட்டு அறிவை வந்து அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் வாழ்க்கையில முன்னேறி செல்லணும் அப்படிங்கிறத பெற்றோர்களாகிய நம்ம தான் வந்து கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணும்.
குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். வேலை முக்கியம்தான். ஐயோ நான்.
பாடிய கவிமணி நினைவு கூர்வோம். பெண்களை போற்றி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஒரு பெண் தன்னை தரம் உயர்த்துவது தனது குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் உயர்த்துவதற்கு சமம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.